புலிப்பாணி சித்தர் தன்னுடைய நூலிலே ஒரு குறிப்பை எழுதுகிறார். குரு பகவான் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ அமர்ந்திருந்தால் மட்டும்தாண்டா சிறப்பு. ரெண்டாம் இடம், மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் போன்ற இடங்களில் உட்கார்ந்திருந்தா உனக்கு சிறப்பே இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படி இந்த கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ குரு அமர்ந்தால் எனக்கு என்னையா நன்மை செய்யும் இந்த குரு அப்படின்னு கேட்டா, சென்மனுக்கு யோகம் செப்பு. ஃபஸ்ட்டு அந்த ஜோசியக்காரன்ட்ட, ஜோசியக்காரன் அந்த ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறவனுக்கு ஃபஸ்ட்டு யோகத்தை செப்புடாங்கிறான். செப்பு அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம். ஜென்மனுக்கு அப்படின்னா ஜாதகக்காரனுக்கு யோகத்தை சொல்லு. அடுத்து டே உன் வீட்டில் செந் செந்திருமால் தேவியுமே பதியில் வாழ்வாள். அவருடைய வீட்டில் யாரு குரு கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ உட்கார்ந்துருந்தா அவனுடைய வீட்டில் செந்திருமால் தேவியுமே பதியில் வாழ்வாள். பதினா வீடு, வீட்டில் வாழ்வாள். லக்கணாதிபதி குருவை பார்த்தால் குவலயத்தில் வெகு பேரை ஆதரிப்பான். குவலயம் என்றால் இந்த உலகத்தில் வெகு பேரை ஆதரிப்பான். அப்படின்னா ஒரு பெரிய அரசியல் பொலிட்டிக்கல் லீடராக வருவான், அல்லது ஒரு பெரிய தொழிலதிபராக வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேர்த்துக்கு வேலையை கொடுக்கக்கூடிய ஒருவனாக வந்து வருவான் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான் குரு நல்லதை செய்யும்பா, மற்ற இடத்துல அது செய்யாது அப்படின்னு சொல்கிறார்.